ஒரு கர்ட் ரைஸ் சொல்கிறேன். இது பகாளாபாத் தான், சிம்பிள் தான், ரொம்ப எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு டிஷ்ஷு தான். இதில் கொஞ்சம் ஒரு ட்விஸ்டட்லாம் பண்ணானாக்கா புளிக்காமல் இருக்கும். எனக்கு நிறைய பேருக்கு புளிப்பே ஆகாது, வாசனையே இருக்காது. இந்த புளிப்பு சேர்த்தா அசிடிட்டி எல்லாம் உங்களுக்கு வரும். நல்ல பால் வாசனையோட நல்லா இருக்கும் இது. இதுக்கு வந்து என்ன தேவையான பொருட்கள் பார்த்தா, நான் ஒரு 3/4 டம்ளர் அரிசி எடுத்துட்டேன். அதுக்கு வந்து 2.5 டம்ளர் தண்ணி வேணும். அந்த 2.5 டம்ளர் தண்ணியில் வந்து 1.5 டம்ளர் க்ரீமி மில்க் எடுத்துட்டேன். 1 டம்ளர் வந்து தண்ணி அதில் ஆட் பண்ணேன். ஆட் பண்ணி இதை பாருங்கள், இந்த சாதம் வேக விட்டு வச்சுருக்கேன். இதில் வேக விடும்போது இதில் கொஞ்சோண்டு பெருங்காய பொடி, ஒரு துளியோண்டு இஞ்சி, ஒரு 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 இன்ச் அளவு இஞ்சி இருந்தால் போதும். அதை நல்லா சரவிட்டு போடணும். பொடி பொடியாக நறுக்கி போடலாம். ஒரு சிலருக்கு குழந்தையெல்லாம் இருந்தால் காரமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிடாது, அதனால அந்த மாதிரி. அப்புறம் ஒரு அரை உப்பு போட்டுக்கோங்க, ஜாஸ்தி போட வேண்டாம். இதை வந்து ட்ரெயினுக்கெல்லாம் நீங்கள் கொண்டு போனீங்கன்னாக்கா இதை வந்து நல்லா சாத்தை கலந்துட்டு போன உடனே வெளியில் வச்சிடணும். வச்சுட்டு எல்லாம் உங்களுக்கு புளிக்கவே செய்யாது. 1.5 டேஸ் வரைக்கும், 2 நாள் வரைக்கும் புளிக்காது இது கை போடாமல். அதே போல் இதுக்குள்ளே ஊறுகாயும் சேர்த்து வைக்கக்கூடாது, தனியாக தான் வைக்கணும். அரை உப்பு தான் போடணும். அப்புறம் உங்களுக்கு வேணும்னா சால்ட்டு வந்து கையில் கேரி பண்ணின்னு போடலாம், வேணால் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் அதில் வந்து இதுக்கு கேரட் கொஞ்சம் கட் பண்ணி வேக விட்டு வச்சுருக்கேன். இந்த பாருங்க, நல்லா வேக விட்டு வச்சுருக்கேன். அப்புறம் கொஞ்சோண்டு கருவேப்பிலை கொத்தமல்லி, ஜாஸ்தி போடக்கூடாது, கொஞ்சோண்டு கருவேப்பிலை கொத்தமல்லி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதே போல் கடுகு தாளித்து கொட்டியிருக்கேன். ஒரே ஒரு பச்சை மிளகா பொடியாக நறுக்கி, என்னோட காரம் இல்லாதது, அதே இலுப்பச்சட்டியில் நல்லா வதக்கி வச்சுருக்கேன். முதல்ல என் மிளகா காரமும் இருக்காது, நான் வாங்குற மிளகா. அப்புறம் இந்த வதக்கினா இருக்கிற காரமும் போயிடும். அதுக்கப்புறம் தயிர், வெளியிலேருந்து வாங்கின தயிர், ஆற்றுலேருந்து வாங்கின தயிரை வரப்போட்டால் அது புளிக்க தான் செய்யறது. ஆக்சுவலி இந்த தயிரில் வந்து ப்ரிசர்வேட்டிவ் அவ யூஸ் பண்ணுறா, அதனால தான் புளிக்கிறது இல்லை. இது எப்போவோ அக்கேஷனலாக என்றைக்கோ ஒன்ஸ் இன் எ வைல் நம்ம யூஸ் பண்ணலாம். இதை வந்து ரெகுலராக நம்ம யூஸ் பண்ண முடியாது. இப்போ வந்து இந்த சாத்தை வந்து நல்லா வேக விட்டு வச்சுருக்கேன். இப்போ இந்த சாத்தில் வந்து இதெல்லாம் போட்டு கலக்க வேண்டியதாக ரெடியாக வச்சுட்டானா நல்ல குழவா அப்படியே வெண்ணெய் மாதிரி இருக்கும் அது. இவ்வளோ தண்ணி ஊற்றி நீங்கள் பண்ணினேன்னா வெண்ணெய் மாதிரி இருக்கும் அது. அதே போல் பாசுமதி ரைஸில் வேக விடாதீங்க, அது வந்து ஒரு மாதிரி பிஸ்கு பிஸ்கு பிஸ்குன்னு போயிடும். இப்போ பாருங்க, இதில் வந்து இந்த கேரட்டை போட்டுறேன். அப்புறம் இந்த கருவேப்பிலை கொத்தமல்லி, அப்புறம் இந்த கடுகு பச்சை மிளகா. இப்போ வந்து இதில் இது போட்டாச்சு. நம்ம என்ன சொல்வோம், உப்பு போட்டாச்சு, அரை உப்பு. எங்களுக்கு இந்த அரை உப்பு போதும், ஜாஸ்தி வேண்டாம். அரை உப்பு போட்டாச்சு. இந்த அரை உப்பே போதும் உங்களுக்கு, இதுக்கு மேலே வேண்டாம்.
அதுக்கப்புறமா இந்த தயிர், இதுக்கு எவ்வளோ தயிர் வேணுமோ அதை மட்டும் ஆட் பண்ணிட்டா போதும். ஆனால் சாதத்தை வந்து நல்லா ஆற விடணும். துளி கூட சூடு இருக்கக்கூடாது. ஆக்சுவலி சுடுற சாதத்துலேயே நம்ம தயிர் விட்டோம்னாக்கா உங்களுக்கு வயத்துக்கு வந்து கேடு. அதனால ஆற விட்டு தான் பண்ணணும். அதில் இந்த மாதிரி சாதம்னா ஆற விட்டு பண்ணாதான் நல்லா இருக்கும். பாருங்க, நமக்கு எவ்வளோ தயிர் வேணுமோ அவ்வளோ தயிர். முடிஞ்ச வரைக்கும் கை போடாமல் பண்ணிடணும், கையே சேர்க்கக்கூடாது. உங்களுக்கு வேணும்னா இந்த தயிர் போதும். இன்னும் கொஞ்சம் கன்சிஸ்டன்சி உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் தண்ணி கூட ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா பால் ஆட் பண்ணிக்கலாம். துளி கூட புளிக்காது. ஃப்ரிட்ஜில் வைக்கணும்னு அவசியம் இல்லை. சில பேருக்கு கூலாக இருந்தால் பிடிக்கும். அந்த கூல்னஸ்க்காக வேண்டி ஃப்ரிட்ஜில் வைக்கிறது, வேற எதுக்காகவும் கிடையாது. பாருங்க, அவ்வளோதான், ஈஸியாக எடுத்து இதை அப்படியே டப்பாவில் நம்ம எடுத்துட்டு ட்ரெயினுக்கு எடுத்துன்னு போனால் 2 நாளைக்கு 3 நாளைக்கு சாரி 3 நாள் 2 நாளைக்கு புளிக்காமல் இருக்கும். ஏன்னா நான் ட்ரெயினில் 2 நாள் ட்ராவல் பண்ணுவேன், அதனால் இப்படி தான் பண்ணுவேன். இதில் வெண்ணெயை போட்டு ஆட் பண்ணோம் அதெல்லாம் ஒன்றும் தேவை கிடையாது. உங்களுக்கு வெள்ளரிக்காய் வேணும்னாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம் கொஞ்சோண்டு, அது கடிக்கிறவாளை பொறுத்தது உங்களுக்கு. அதனால இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும். அப்படியே வெண்ணெயை வாயில வச்ச மாதிரி இருக்கும். அது ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸ் பாக்ஸில் கொடுங்க. கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நான் கூடிய சீக்கிரம் இன்னொரு டிஷ்ஷோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடை பெறுவது Iyer's Recipe Banu Shankar. Bye bye.